Welcome to Aachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி, தோசை, ஊத்தப்பம், வெண்பொங்கல் இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் ஒரு பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு உருளைக்கிழங்கு, 2 பெரிய தக்காளி, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, நான் 1.5 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு 4 விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இதை மசிச்சு விட்டுறலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சு. இதில் வந்து 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். இந்த சைட் டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் போல் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சதை இது கூட சேர்த்துடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். ஒரு பவுலில் 1.5 ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துடலாம். கரைச்சி வச்சுருக்கத கொதிக்கிறதோட சேர்த்துடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டும். கடைசியாக அதில் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.